அருள்மிகு பவானீஸ்வரர் கோயில் கும்பாபிஷேக விழா. ஊட்டி ஃபேர்னில் பள்ளத்தாக்கில் காவிரி நதியின் கிளை நீரூற்றின் கரையில் அமைந்துள்ள நூற்றி ஐம்பது ஆண்டுகள் பழமை வாய்ந்த பவானீஸ்வரர் திருக்கோவில் கும்பாபிஷேகம் சிறப்பாக நடைபெற்றது. பதினான்காம் தேதி முதல் நடைபெற்ற வந்த பல்வேறு நிகழ்ச்சிகளுடன் பதினாறாம் தேதி கும்பாபிஷேகம் பக்தர்கள் புடை சூழ சிறப்புடன் நடைபெற்றது. பழமைமிக்க இக்கோவில் தோடர் பழங்குடியின மக்களின் பங்களிப்பு குறிப்பிடத்தக்கது. இக்கோவிலின் எந்த நிகழ்ச்சியானாலும் தோடர் பழங்குடியின மக்கள் கலந்து கொள்கின்றனர். நடைபெற்ற விழாவின் அனைத்து ஏற்பாடுகளையும் பரம்பரை அறங்காவலர் திரு காந்தராஜ் குடும்பத்தினர் சிறப்புடன் செய்திருந்தனர்.
பிரார்த்தனை செய்து கொண்டு மகா கும்பாபிஷேக பெருவிழா நிகழ்ச்சி செய்கின்றோம்.
மகா கும்பாபிஷேக நிகழ்ச்சி
ஊட்டி மாநகரிலே
கீழே இருந்து எல்லாரும் உங்களுக்கு வேணுங்கிற பிரார்த்தனையை செய்துட்டு மனசார பிரார்த்தனை பண்ணீங்க அப்படின்னா நிச்சயமா நடக்கும்.
நம பார்வதி பதயே.
எல்லாம் கண்ணை மூடி ஒரு நிமிஷம் தியானம் பண்ணிக்கோங்க.
எல்லாரும் சொல்லுங்க, நம பார்வதி பதயே, நம பார்வதி பதயே.
மகாதேவா தென்னாடுடைய சிவனே போற்றி, என்ன போற்றி, ஓம் நம சிவாய.
தென்னாடுடைய சிவனே போற்றி. அனைவரும் எல்லா தெய்வங்கள கோபுர கலசத்திற்கும் மகா கும்பாபிஷேகம் நடைபெறுகிறது.
எல்லாம் சேர்ந்து சத்தமா சொல்லுங்க. போற்றி ஓம் நம சிவாயங்கிற பிரார்த்தனையை வச்சு கும்பிட்டுக்கோங்க. நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. இப்ப இந்த கோயிலுக்குள்ள
அருள்மிகு பவானீஸ்வரர் திருக்கோயிலானது சற்றேறக்குறைய நூறாண்டுகளாக நூறாண்டுகளுக்கு மேலாகி இருக்கிறது. இந்த பவானீஸ்வரர் என்ற பெயர் வருவதற்கு காரணம், ஒரு சுனை இங்கே இருக்கிறது. எப்படி கொடகுமலையில் தலக்காவேரி ஒரு சுனையாக புறப்பட்டு ஒரு மாபெரும் காவேரியாக எல்லாருக்கும் தென்படுகிறதோ, அதே போல் இந்த சுனையாக இங்கு சுவாமிக்கு அடியில் அந்த சுனை புறப்பட்டு எதிரே இருக்கும் அந்த ஆற்றங்கரையிலே வந்து ஒரு சின்ன ஓடையாக ஆரம்பித்து அப்பர் பவானி போய் கீழ் பவானிக்கு செல்கிறது. இப்படிதான் இது ஒரு one one of the tributaries, அதாவது ஒரு ட்ரிபியூட்டரி. இந்த பவானீஸ்வரருக்கு மிகவும் சிறப்பான ஒரு அம்சம் என்னவென்றால், இது வந்து முதல் சுயம்பாக தான் இருந்தது. பின்பு எனது தந்தையின் தந்தை, அதாவது எனது தாத்தா அவர்கள் திரு கோவிந்தசாமி முதலியார் அவர்கள், கிருஷ்ணராஜ உடையார், அதாவது இன்று இன்று நீங்கள் காணும் கர்நாடகா என்ற கர்நாடகா என்ற அந்த அழகிய ஊரை, பெங்களூரை ஆகட்டும், மைசூர் ஆகட்டும், கிருஷ்ணராஜ சாகர் ஆகட்டும், எல்லாத்தையும் வாய்த்தவர் கிருஷ்ணராஜ உடையார். பெரிய ஒரு மாமேதை அவர். அவருடன் பணியாற்றியவர் எனது தாத்தா. அவர் அவருடைய உதவி உதவி கொண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டில் ஐம்பதுகளில் இந்த லிங்கமானது விண்ணப்பட்டு போயிடுச்சு. சுயம்பு லிங்கம் விண்ணப்பட்டு போது காசியிலிருந்து இந்த லிங்கத்தை தெரிவித்து இங்கே ஸ்தாபனம் செய்தார்கள். அதிலிருந்து எனது தாத்தாவான இதை பார்த்து கொண்டிருக்கிறார்கள்.